Bihar ஸ்டேட்டில் சரண் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாவட்டம் இருக்குது. அங்கே 30 வயதான அபி அப்படிங்கிற ஒரு பெண் டாக்டர் தங்கி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. தனியாக தங்கி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க டாக்டராக இருக்காங்க, நல்ல சம்பளம். அந்த ஏரியாவிலே ஒரு வீடு கட்டுறாங்க. அவங்க டாக்டராக இருக்கிறதுனால அவங்களுக்கு நல்ல சேலரி கிடைக்குது. அதனால அந்த ஏரியாவிலேயே அவங்க சொந்தமாக ஒரு வீடு கட்டுறாங்க. சரண் மாவட்டத்தில் இருக்க மௌலஹரா அப்படிங்கிற ஒரு பகுதியில் சொந்த வீடு கட்டுறாங்க. அவங்க தங்கி ஒர்க் பண்ணுற அதே ஏரியாவில் வேதா அப்படிங்கிற ஒரு நபர் இருக்காரு. அவர் அதே ஏரியாவில் ஒரு கவுன்சிலர் பதவியில் இருந்துகிட்டு இருக்காரு. அபி அந்த ஊரில் சொந்தமாக வீடு கட்டிட்டு இருக்காங்க. அந்த ஏரியாவில் வீடு கட்டுறதுக்காக அப்ரூவல் வாங்குறதுக்காக அந்த ஏரியா கவுன்சிலரான வேதா கிட்ட போகிறாங்க. அப்படி வேதாக்கு அபியை முதல் முதல்ல பார்த்தோன்னா ரொம்பவே பிடிச்சு போயிருச்சு. இதனால அந்த பொண்ணை எப்படியாவது அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு வேதா ஆசைப்படுறாரு. இதனால அந்த பொண்ணு வீடு கட்டுறதுக்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளையுமே கூட இருந்து செஞ்சு கொடுக்குறாரு. அந்த பொண்ணு வீடு கட்டுறதுக்கான அப்ரூவல் எல்லாத்தையுமே கூட இருந்து வாங்கி கொடுக்குறாரு. இதனால அபிக்கும் வேதாவும் ரொம்பவே பிடிச்சு போயிருச்சு. இதனால இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அபியோட அம்மா, அப்பா, தம்பி எல்லாருமே ஹஜிப்பூர் அப்படிங்கிற ஒரு ஊர்ல இருக்காங்க. அபி மட்டும் இந்த சரண் அப்படிங்கிற மாவட்டத்துல தனியா தங்கி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டைமில் அபியோட பேரண்ட்ஸ் அவங்களுக்கு கால் பண்ணி, இந்த மாதிரி உனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்துருக்கோம், நீ நல்லா படிச்சிருக்க, நல்ல ஒரு வேலையில் இருக்க, சீக்கிரமாக உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அபியும் கொஞ்ச நாள் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்யாணத்தை தள்ளி போடுறாங்க. இப்படியே நாட்கள் போயிட்டு இருக்கு. அபி லவ் பண்ணுறது அவங்க வீட்டுக்கு தெரியாது. இந்த டைமில் அபியும் வேதாவும் ரொம்ப டீப்பாக லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் வேதா என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அபி தங்கி இருக்கிற அந்த இடத்துக்கே வந்து தவறான உறவுல ஈடுபடுறாங்க. இந்த மாதிரி இவங்களோட காதல் கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லை மீறி போயிட்டு இருக்கு. டைம் கிடைக்கும் போதெல்லாம் அவங்க ரெண்டு பேரும் அபியோட வீட்டில் தவறான உறவுல ஈடுபட்டு இருக்காங்க. கடந்த 5 வருஷமா இவங்க லவ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ 2 வருஷமா தான் ரிலேஷன்ஷிப்குள்ள போயிருக்காங்க. இந்த டைம்ல அபியோட பேரண்ட்ஸ் சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்க சொல்லி ப்ரெஷர் பண்றாங்க. இதனால அபி என்ன பண்றாங்க அப்படின்னா, வேதா கிட்ட என்ன கல்யாணம் பண்ணிக்கோ, அப்பதான் என்னோட வீட்டுக்கு உன்னை கூட்டிட்டு போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடியே பல தடவை வேதாவை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கேட்டிருக்காங்க. ஆனால் அந்த மாதிரி கேட்கும்போது எல்லா டைமுமே அவர் மறுத்துக்கிட்டே வந்திருக்காரு. இந்த டைம்ல அபியோட வீட்டில் கல்யாணம் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெஷர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதனால அபி வேதா கிட்ட போய் கல்யாணம் பண்ணிக்க சொல்லி அவங்க ப்ரெஷர் பண்றாங்க. ஒரு வழியை கன்வின்ஸ் பண்ணி வேதாவை எப்படியோ திருமணத்துக்கு ஒத்துக்க வச்சுட்டாங்க. ரெண்டு பேரும் ஒரு நீதிமன்றத்தில் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. அந்த மாதிரி அந்த கல்யாணத்துக்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளையுமே முன்னாடி நின்று அபி தான் பண்ணுறாங்க. கல்யாணத்துக்கு எல்லா ஏற்பாடையும் பண்ணிட்டு ஜூன் 29ஆம் தேதி கல்யாணம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேதா கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு வேதாவும் ஓகே நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஜூன் 29ஆம் தேதி அபி பக்காவாக ரெடியாகி அந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போயிருக்காங்க. நீதிமன்றத்தில் இருக்க அந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போயிருக்காங்க. கூடவே அபிக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஒரு 6 பேர்த்த கூட்டிக்கிட்டு தான் போயிருக்காங்க. 10 மணிக்கு ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே வேதா கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனால் மணி சரியாக 10 ஆயிருச்சு, வேதா வரவே இல்லை.
அந்த டைமில் அபி வேதாக்கு கால் பண்ணி பார்க்குறாங்க. ஃபோன் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது. தொடர்ந்து கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் ஃபோன் சுவிட்ச் ஆஃப்லேயே தான் இருக்குது. இப்படியே மணி 11 ஆகுது, 12 ஆகுது, டைம் போயிட்டே இருக்குது. ஆனால் வேதா வரவே இல்லை. இப்படியே மணி 11 ஆகுது, 12 ஆகுது, வேதா வர மாதிரியே தெரியல. இதனால் அபி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட இருக்கிற ஃபோனெல்லாம் வாங்கி ஃபோன் பண்ணுறாங்க. வேறு வேறு நம்பர்லேருந்து ஃபோன் பண்ணாலும் வேதா பிக்கப் பண்ணுற மாதிரியே தெரியல. இப்படியே மணி சாயங்காலம் 4 மணி ஆயிடுது. காலையில் 10 மணிக்கு ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் வந்தவங்க 4 மணி வரைக்குமே வேதாவை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மணி 4 ஆயிடுச்சு. அப்போ கூட வேதா அந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு வரவே இல்லை. அப்போ தான் அபிக்கு தான் ஏமாற்றப்பட்டுட்டோம் அப்படிங்கிறதே தெரிய வருது. வேதா வந்து தன்னோட உடலுக்காக மட்டும்தான் தான் கூட பழகியிருக்கான் அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவனை போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடு, இத்தனை நாளாக உன்னை யூஸ் பண்ணிக்கிட்டு உன்னை கல்யாணம் பண்ணிக்காமல் ஏமாற்றிக்கிட்டு இருக்கான், இவனை போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அபி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதெல்லாம் எதுவுமே வேண்டாம், அவனுக்கு நான் வேற ஒரு பிளான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் எல்லாருமே அந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸை விட்டு கிளம்பி போயிடுறாங்க. அன்னைக்கு வீட்டுக்கு போனதுலேருந்து அபி ரொம்பவே ஹர்ட் ஆயிட்டாங்க. அடுத்த நாள் ஜூன் 30, 2024 அப்போ கால் பண்ணி பார்த்தாலுமே வேதா எடுக்கவே இல்லை. அடுத்த நாளுமே வேதாவோட ஃபோன் சுவிட்ச் ஆஃப்லேயே இருக்குது. இதனால் ஜூன் 31ஆம் தேதி கால் பண்ணுறாங்க. ஃபோனை வேதா எடுத்தோன்னையுமே என்னை மன்னிச்சிருமா, ஜூன் 29ஆம் தேதி ஒரு முக்கியமான வேலை இருந்துச்சு, அதனால தான் என்னால் வர முடியல, என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு சாரி கேட்க ஆரம்பிக்கிறாரு. உடனடியாக அபி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உன்னை பார்க்கணும் போல இருக்கு, நீ வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. உடனடியாக வேதாவும் அபியோட வீட்டுக்கு போயிருக்காங்க. அங்கே போனதுக்கப்புறமும் வேதா அபியை கட்டி பிடிச்சி சாரி கேட்குறாரு. ரெண்டு பேருமே கட்டி பிடிச்சி ரொமான்ஸில் ஈடுபடுறாங்க. அப்படி வேதா ரொமான்ஸில் ஈடுபட்டு இருக்கும்போது கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத டைமில் ஒரு ஊசி எடுத்து மயக்க மருந்து போட்டுறாங்க. இதனால வேதா அந்த இடத்துலயே மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாரு. உடனடியாக அபி என்ன பண்றாங்க அப்படின்னா, பக்கத்தில் இருக்க ஒரு கத்தி எடுத்து அவனோட ஆண் உறுப்பை வெட்டி தனியாக எடுத்துடுறாங்க. அந்த ஆண் உறுப்பை பக்கத்தில் இருக்க வெஸ்டர்ன் டாய்லெட்ல போட்டு ஃப்ளஷ் பண்ணிடுறாங்க. அது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவன் திரும்பவும் ஒட்ட வச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு டாய்லெட்ல போட்டு ஃப்ளஷ் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் வேதாக்கு மயக்கம் தெரியுது. மயக்கம் தெரிஞ்சோடனே வலியால் துடிக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த டைம்ல வேதாக்கு கட் பண்ண இடத்துல ரத்தப்போக்கு அதிகமாக இருந்திருக்கு. இதனால ரத்தம் உறையிற ஒரு ஊசியை போட்டு விட்டுருக்காங்க. அபி ஒரு டாக்டர் அப்படிங்கிறதுனால எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இதுக்கப்புறம் அபி போலீஸ்க்கு கால் பண்றாங்க. கால் பண்ணி இந்த மாதிரி என்னோட லவ்வரோட ஆண் உறுப்பை நான் வெட்டிட்டேன், இந்த ஸ்பாட்டுக்கு கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அட்ரஸை சொல்லியிருக்காங்க. உடனடியாக போலீஸும் ஒரு ஆம்புலன்ஸை கூட்டிகிட்டு அந்த ஸ்பாட்டுக்கு வந்திருக்காங்க. இப்படி வந்து பார்க்கும்போது போலீஸே அதிர்ந்து போயிட்டாங்க. பெட்டு ஃபுல்லாகவே ரத்த கரையாக இருந்திருக்கு. அந்த பெட்டில் வேதா வலியால் துடிச்சுக்கிட்டு இருக்காரு. பக்கத்துலேயே அபியும் உட்காந்துருக்காங்க. இதை பார்த்து போலீஸ் அதிர்ந்து போயிட்டாங்க. இதுக்கப்புறம் போலீஸ் வேதாவை தூக்க ஆரம்பிக்கிறாங்க. அபி ஒரு டாக்டர் அப்படிங்கிறதுனால அவனுக்கு பெயின் அதிகமாக இருக்கும், பார்த்து தூக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காங்க. போலீஸ் வேதாவை மீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தி விட்றாங்க. அங்கே அவருக்கு ட்ரீட்மெண்ட் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் கட் பண்ண அந்த ஆண் உறுப்பு அவர்கிட்ட இல்லை.
அதை அபி டாய்லெட்டில் போட்டு ஃப்ளஷ் பண்ணிட்டாங்க. இதனால் டாக்டர் வேதாக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி டைமில் போலீஸ் வந்து அபியை விசாரிக்கிறாங்க. எதுக்காக இந்த மாதிரி பண்ணீங்க, உங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அப்படி கேட்கும்போது அபி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் கடந்த 5 வருஷமாக லவ் பண்ணிகிட்டு இருக்கோம், 2 வருஷமாக ரிலேஷன்ஷிப்பில் இருக்கோம். டைம் கிடைக்கும் போதெல்லாம் வேதா என்ன உடல் அளவில் யூஸ் பண்ணிக்கிட்டான். இதனால் நான் 2 டைம் கர்ப்பமாகி அதை அபார்ட் கூட பண்ணியிருக்கேன். என்னை மேரேஜ் பண்ணிக்க சொல்லி கேட்கும்போது தான் அவன் ஏதோ ஒரு சாகு போக சொல்லி என்னை ஏமாற்றிக்கிட்டே இருந்தான். கடைசியாக திருமண ஏற்பாடு வரையும் போய் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் வரையும் போயிருச்சு. கடைசியாக திருமண ஏற்பாடு பண்ணி ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் வரையும் நாங்கள் போயிட்டோம். ஆனால் அந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு அவன் கடைசி வரைக்கும் வரவே இல்லை. இந்த மாதிரி வேறு எந்த பொண்ணையும் அவன் ஏமாற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அவனோட ஆண் உறுப்பை நான் கட் பண்ணிட்டேன். என்னதான் வேதா அந்த பொண்ணை உடலளவில் யூஸ் பண்ணியிருந்தாலும் இந்த இடத்துல ஒரு கிரைம் நடந்திருக்கு. அதில் குற்றவாளியாக அபி இருக்காங்க. அதில் குற்றவாளி அபி தான். அதனால அவங்கள கைது பண்ணுறாங்க. காதலிச்சு திருமணம் பண்ணுறதா ஏமாற்றிக்கிட்டு இருந்த வேதாவோட ஆண் உறுப்பை கட் பண்ணி எடுத்திருக்காங்க அபி. காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறதா சொல்லி அபியை யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்த வேதாவோட ஆண் உறுப்பை கட் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு சம்பவம் பீகாரில் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. இந்த மாதிரி ஒரு தண்டனையை அபி அவங்களோட காதலருக்கு கொடுத்தது சரியானது தானா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. வேற ஒரு கிரைம் இன்வெஸ்டிகேஷன் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you.